அல் அஜ்மி மார்பிள் அப்படிங்கிற ஒரு கடை வாசலில் தான் நான் நிற்கிறேன். ஒரு அஞ்சு ரவுண்டு முடிச்சிட்டேன். இது ஆறாவது ரவுண்டு தான். இந்த இதோட என்னுடைய நடைப்ப பயிற்சியை முடித்து விடுவேன். மனதை கலக்கக்கூடிய ஒரு விஷயம் கரூரில் நடந்துள்ளது. நாற்பத்தோரு நபர்கள் நெரிசலில் அதிலிருந்து விழுந்து கூட்டத்தில் மயங்கி தண்ணீர் இல்லாமல் இறந்துள்ளார்கள். எத்தனை பேர் என்று தெரியவில்லை. சுமார் ஒரு லட்சம் பேர் இருக்கும். ஒரு நடிகர், அவரை காண்பதற்காக போனவர்கள்தான். நெஞ்சை பதபதக்க வைக்கும் அது நிகழ்ச்சி தான். எனக்கு கூட ஒரு கருத்து இருந்தது. அது என்னவென்றால், பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் இது போல ஒரு கூட்டத்தில் நெரிசலில் இறப்பது விந்தையாக இருக்கிறது. குதுப் மினார் என்ற ஒரு இடம் டெல்லியில் இருக்கிறது. அந்த இடம் நான் சென்று வந்தேன். உயர்ந்த ஒரு சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் அது. ஒரு சுற்றுலாத்தலம்தான் குதுப் மினார். பல மினார் இருக்கிறது. மினார் என்றாலே உயர்ந்த கோபுரம்தான். அதில் இறங்கும்போது நெரிசலில் கீழே விழுந்து பலர் இறந்து விட்டார்கள். அது செய்தி மூலம் தெரிய வந்தது. நான் டெல்லிக்கு ஒரு நான்கு முறைக்கு மேலே சென்று வந்துள்ளேன். அங்கே தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில்தான் நான் தங்கியிருந்திருக்கிறேன். கரோல் பாக், அதுதான். அங்கே இந்தியர்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். அதை விட்டு விடுவோம். இறப்பு என்பது எல்லோருக்கும் வருவது தான். நோயால் இறப்பது ஒரு முறை, வயது மூப்பினால் இறப்பது ஒரு முறை, விபத்தில் இறப்பது ஒரு முறை. இது போல கூட்ட நெரிசலில் இறந்து போவது என்ன என்று நான் சொல்வது? அவர்களுடைய பைத்தியக்காரத்தனத்தை ஒரு நடிகரை காண்பதற்காக இவர்கள் இப்படி ஒன்று திரண்டு மரங்களில் மீது ஏறி கீழே விழுந்து இறந்துள்ளார்கள். நெரிசல் தான், வேற எந்த காரணமும் அல்ல. இப்பொழுது அதை வைத்து பலர் அரசியல் செய்கிறார்கள். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல.
நிவாரணத் தொகையாக பணத்தை கொடுத்து விடுகிறார்கள் குடும்பத்துக்கு. உயிர் போனது போனது தானே. எதற்காக இந்த மக்களிடம் பைத்தியக்காரத்தனம் இருக்கிறது? பல அரசியல் தலைவர்கள் இருந்துள்ளார்கள். நானெல்லாம் எம்ஜி ராமச்சந்திரனை பார்ப்பதற்காக கூட்டத்தில் நின்று பார்த்திருக்கிறேன். அதுபோல அண்ணாதுரை, தந்தை பெரியார் இவர்களுடைய மீட்டிங் எல்லாம் பார்த்திருக்கிறேன். அது ஒரு தெருக்களில் தான் இருக்கும், பெரம்பூரில் தான். பெரம்பூரில் அதுவும் தணிக்காச்சலம் தெரு என்று சொல்வார்கள், அந்த இடம்தான். இதுபோல பல தலைவர்கள் வந்து போனாலும் அவர்களெல்லாம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை நான் ஒரு திருமண விழாவில் சந்தித்தேன். அது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அதுபோல பல தலைவர்கள் வருகிறார்கள், போகிறார்கள். ஆனால் இந்த மக்களுக்கு சினிமா பைத்தியம்தான். அதை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். பல லட்சம் பணத்தை அவர்கள் ஈட்டுகிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், ஒரே நாளில் இரண்டு கோடி கிடைச்சது, நாலு கோடி கிடைச்சது அப்படின்னு. இந்த பைத்தியக்காரத்தனத்திற்கு அளவே இல்லை. இதெல்லாம் தேவையா? இப்போ எல்லாம் ஓடிடி என்று எல்லாமே வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய வந்துவிட்டது. பல திரையரங்குகள் அது திருமண மாளிகையாக மாறிவிட்டது. அந்த நிலைக்கு மாறிவிட்டது. இன்னும் சில இடங்களில் இருக்கிறது. எது? தியேட்டர். என்றளவும் உலகத்தில் பல இடங்களில் தியேட்டர் இருக்கிறது, நாடகம் நடத்துகிறது. சாக்ரடீஸ் அப்படி தான் பல நாடகங்களை, சாக்ரடீஸ் அல்ல, இன்னொரு நூலாசிரியர், அவருடைய நாடகங்களை பலர் நடித்துள்ளனர். எலிசபெத், ஒத்தெல்லோ, கிங்லியஸ், இது போல பல நாடகங்களை ஷேக்ஸ்பியர் தான் அவர் நடத்தி உள்ளார்கள். அப்படியெல்லாம் நடந்தது தான். என்றளவு தற்பொழுது நிலைமை மாறிவிட்டது. எனக்கு ஆஸ் you like it நன்கு தெரியும். அதிலிருந்து தான் ஆங்கில வார்த்தைகளை அதனுடைய மீனிங்கை தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தினேன். அதுபோல கிங்ஸ்லியர், கண்களை கலங்க வைக்கும். அப்படி ஒரு இது பல முறை நான் படித்தேன், கண்ணீர் விட்டிருக்கிறேன். ஏனென்றால் கார்டீலியா என்ற ஒரு பெண்மணி கேட்பாள், கிங்ஸ் லியர் கேட்பார், லியர் நீ என்னை எப்படி நேசிக்கிறாய் என்பது. அதற்கு சொல்வாள், நீ எனது தந்தை, நான் உன்னை தந்தையாக உன்னை விரும்புகிறேன், மதிக்கிறேன், அன்பு கொண்டுள்ளேன், அதற்கு மேல் உன்னிடம் சொல்வதற்கு என்ன இல்லை என்று பொழுது அவர் கிங்ஸ்லியர் சொல்வார், please say something, nothing comes out of nothing, please say something. இதுக்கு மேலே அவருக்கு சொல்றதுக்கு என்ன இருக்கிறது? ஆனால் மற்ற இரண்டு பெண்மணிகள் அவர்கள் வாழ்த்துவார்கள். கார்டனில் கார்டீலியா என்பது மூன்றாவது பெண். இப்படி அதெல்லாம் படித்ததால் எனக்கு அது ஞாபகத்தில் இருக்கிறது. எனவே நமக்கு என்ன தெரிய வேண்டும் என்றால், பாசப்பிணைப்பு நமக்கு ரொம்ப கஷ்டம். பாசத்தை ஓரளவுக்கு மனதிலோடு வைத்திருக்க வேண்டும். காயப்படுத்தும் அளவிற்கு நம் மனதில் இருக்கக்கூடாது. அதுதான் நான் மனசாட்சி பற்றி கூட ஒரு காணொளி செய்தேன். எனவே நண்பர்களே, இது போல பைத்தியக்காரத்தனம் கரூரில் நடந்தது. ஒரு முறை நான் சென்று வந்தேன். அங்கே பூபதி என் கூட வேலை பார்த்தவர், ஆர்என்டியில் இருந்து பிறகு லேபில் வந்து குவாலிட்டி கண்ட்ரோலில் இருந்து அவர் இதே போல் பாலியஸ்டர் கம்பெனிக்கு போனார். அவரை பார்ப்பதற்காக நான், அகிலேஸ்வரன் மற்றும் சிலர், அநேகமாக வைத்தியமானதி, அதுக்கப்புறம் வெங்கடபதி, நாங்களெல்லாம் சேர்ந்து ஒரு படத்தையும் எடுத்துக்கொண்டோம். அதெல்லாம் எனக்கு இன்றளவும் இருக்கிறது. இந்த இடத்திலே பலர் விளையாடுகிறார்கள், குழந்தைகள் இங்கிருந்து விளையாடு வருகிறார்கள். அதையெல்லாம் பார்த்தேன் நான். விமான நிலையம் அருகாமையில் தான் இருக்கிறது, இருபது kilometre. Oman Oman international airport, சின்ன ஏர்போர்ட் தான். எனது மூத்த மகள் வந்து நேற்று போய்விட்டார்கள். இப்பொழுது மகனுடைய இடத்தில் இந்த பில்டிங்கில் தான் முதல் மாடியில் இருக்கிறேன். தோ லாண்ட்ரி அண்ட் ட்ரை கிளீன் இருக்குது. விசா மெடிக்கல் அப்படிங்கிற ஒரு பில்டிங்கும் அதில் இருக்கு, அதிலே கலந்து இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள் தான்.
எனவே இந்த தகவல் உங்களுக்கு இந்த மஸ்கட் ஓமன் நாட்டில் எப்படி நான் நடைபயிற்சி செய்தேன், எப்படி கரூர் அந்த விபத்தை பற்றி எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கிடைத்ததை அதை உங்களுக்கு பகிர்ந்துள்ளேன் என்று சொல்லி, இந்த இரவு நள்ளிரவாகட்டும், குட் நைட் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். Good night to all my friends who are வாட்சிங் my videos, who have subscribed and liked. Thank you so much my dear friends. My YouTube channel is Chidambaram Kollidam. அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது, அதை பலமுறை நான் சொல்லியுள்ளேன். எனவே நண்பர்களே, இந்த காணொளியை உங்களுக்காக நான் நிறைவு செய்கிறேன். கரூரில் இறந்தவர்களுக்காக நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.